அது ஆலயத்தின் சார்பாக, பெரியவர்களுடைய சார்பாக இங்கே எங்களுடைய ரோஜா நாடகம் எடுத்து உரிமையாளர் ஐயா மதிப்புக்குரிய ஆனந்தை அவருக்கு இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவருக்கு இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். இந்த பாக்ஸ் இருக்குது, என்னன்னு தெரியலையே,
அப்படியே
இப்ப கொடுத்துருங்க. அதான் பாருங்க, எந்த கிராமத்திலுமே செய்யல அது மாதிரி இங்கே ஒரு பெரிய ஒரு கௌரவிக்கிறாங்க. நமது கிராமத்தின் சார்பாக நம்முடைய ஐயா நாடக அமைப்பாளர் ஆனந்தை அவருக்கு இங்கே ஒரு பெரிய கிஃப்ட் பாருங்க, கிருஷ்ண சிலையை இங்கே கொடுத்து ஒரு மரியாதை செய்கிறாங்க. எல்லாரும் கொஞ்சம் நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். பாருங்க, எங்களுடைய நாடக ஆபீஸ் இப்போ கொஞ்சம் புதுப்பிச்சு ரொம்ப ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த அன்பு கோரி இந்த கிருஷ்ண சிலை கொடுத்தது இதை மறக்காம எங்களுடைய நாடக ஆபீஸ்ல இதை வைக்கப்படும் மரியாதையை சொல்லிக்கிறது. நம் thank captain Bhaskar ஐயா அந்த அன்புள்ளங்களுக்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். தாசம் தாசம் தாசம்.
அன்பிற்கும் பண்பிற்குரிய எங்கள் தாய் கிராம செய்யக்கூடிய நெடுங்குண கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் ஆயிரக்கணக்கான தாய் கிராம பொதுமக்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் நன்றி வணக்கம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் எங்களது ரோஜா நாடக மன்றம் மட்டுமில்லாமல் என்னிடம் அறுபது நாடக மன்றங்கள் உள்ளது. அறுபது நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். இன்று நமது கிருஷ்ண ஜெயந்தி மறுநாள் நெடுங்குண தாய் கிராமத்துக்கு வந்தே ஆகணும்னு சொன்னாங்க. இந்த வருஷம் ஃபுல்லா நம்ம ஏரியா பக்கம் நான் ரவுண்ட்ஸே வரல. முதல் முதல் வரணும் பகவான் திருவிழாவுக்கு தான். அனைத்து பொதுமக்களும் எப்படியே எப்படியா இருந்தாலும் இந்த இடத்துக்கு வருவாங்கன்னு தெரியும். அதனாலதான் ஐயா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, வாஜாரும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் வந்த அந்த மேடைக்கு. நம்ம ரோஜா நாடகமன்றத்தை பார்க்க வந்திருக்கும் அனைத்து சுற்றுள்ள கிராம பொதுமக்களுக்கும் நெடுங்கோணத்து மக்கள் சார்பாகவும் எங்கள் ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி வணக்கம். இது மட்டும் இல்லாமல் ரோஜா நாடகமன்றம் மட்டுமில்லாமல் நம்மிடம் அறுபது நாடகமன்றம் உள்ளது. நீங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர் என்ற முகவரி ஆரணிக்கு வந்தீர்கள்னா கண்டிப்பா சிறப்பான நாடகமன்றத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றேன். எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுங்க.
இந்த புள்ளியை வளர்த்து விடுங்க. காலம் சென்ற குருநாதர் சிவா ஐயா எப்படி நீங்க வளர்த்து விட்டீங்களோ அதே போல மகனா நினைச்சு என்னை நீங்க வளர்த்து விடணும். மிக சிறந்தார்ந்தி மிக மன மகிழ்ச்சியுடன் உங்களிடம் பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் மீண்டும் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் இப்போது யூடியூப்ல தினந்தோறும் நம்ம அறுபது நாடக மன்றங்களும் எங்கெங்க போகுது என்று நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர் வரும்போது அதில் தெரிஞ்சுக்கலாம். சேத்பட்டு வட்டாரத்தில் வந்தவாசி வட்டாரத்தில் எங்க எந்த மன்றம் போகுது ரூட்டோட சொல்றேன். இதை பாருங்க, பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்க, அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும், என்னை கௌரவிச்ச என் தாய் கிராம பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம்.